ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த மூட்டு வலி பிரச்சனை இல்லைனாக்கா உங்களுக்கு மூட்டு தேய்மானம் இருந்துச்சுனாக்கா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கப் சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நான் உளுந்தும் சேர்க்க போகிறேன். ஆனால் ரெண்டையுமே ஒரே டைமில் சேர்க்காதீங்க. சிகப்பரிசி வேறு கன்சிஸ்டன்சியில் வறுப்படும், உளுந்து கொஞ்சம் வேறு கன்சிஸ்டன்சி தேவைப்படும். அதனால் சிகப்பரிசியை கொஞ்சம் வறுத்துட்டு அப்புறமா நீங்கள் உளுந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ உளுந்து ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். கண்டிப்பாக மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க இந்த ரெசிபியை எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். வாரம் ஒரு முறை இதை சாப்பிடுங்க. இப்போ இதை நான் ஒரு ஓரமாக ஆற வச்சிடுறேன். இப்போ இன்னொரு பேனில் நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்காக கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகும் உளுத்தம்பருப்பும் ஓரளவு வெடித்ததுக்கப்புறம் ஒரு வரமிளகா ரெண்டு தான் நான் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் அன்றைக்கி ஒரு ஒன் கப் முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன்.
இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரு ஒன் கப் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போது கீரையை ஒரு முறை நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கீரை வேகிறதுக்காக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஊற்றிடாதீங்க, தண்ணியை தெளிச்சுட்டு வேக வைங்க. இப்போது கீரையை ஒரு முறை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கீரை வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது கீரை வெந்ததுக்கப்புறம் இதையும் தனியாக ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த உளுந்தும் சிகப்பரிசியையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் இன்னொரு பவுலுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க கீரை இருக்கும், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கையினாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி கீரையில் உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். அதனால இப்போது நான் இந்த பவுட்ரு கூட நான் எந்த உப்புமே சேர்க்காம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சிகப்பரிசியில் நார்ச்சத்து, புரோட்டீன், இரும்புச்சத்து இதெல்லாம் இருக்குது. உளுந்தில் நமக்கு தெரியும் நம்மளோட எலும்புகளுக்கு தேவையான சத்தெல்லாம் நிறையாவே இருக்குது. இதை நீங்கள் தேர்ட்டி ப்ளஸ் விமனாக இருந்தால் நிறையாவே எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது நம்மளோட ஹெல்த்துக்கு. இப்போ நான் இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா உருட்டிட்டேன். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நான் அதை வந்து தண்ணி தொட்டுக்கிட்டே நல்லா அடை மாதிரி நான் தட்டி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாவு நிறையாவே தண்ணி இழுக்கும். அதனால நீங்கள் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி அடை மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நான் தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறேன்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு நான் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு இதை நான் வேக வைக்க போகிறேன். இதை நீங்கள் கார சட்னி இல்லை தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ஒன்ஸ் செஞ்சு கொடுங்க. நீங்கள் தேர்ட்டி ப்ளஸ் விமனாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு மூட்டு வலி இல்லைனாக்கா மூட்டு தேய்மானம் இருக்குனாக்கா இந்த ரெசிபியை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இப்போது எனக்கு அடை ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஒரு சூ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் முதுகு வலியெல்லாம் வரும். அந்த மாதிரி டைமில் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். தேர்ட்டி ப்ளஸ் விமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கால்சியம் டிஃபிஷியன்சி வரும். அதனால் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D Shine recipes and tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.